அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை இம்மிடியட் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணதை பார்த்தேன். இம்மிடியட் வசிய முறை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் ரொம்ப லேட்டாக தான் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எல்லோருக்குமே இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டவுட்டு தான். ஒரு சிலருக்கு ஆகும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் நிச்சயமாக ஆகும். ஆகையால் பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியம். அதற்காக தேவையில்லாத டென்ஷன்லாம் படக்கூடாது. நிச்சய பலனை தரக்கூடிய வசிய முறைகளை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுட்டுருக்கோம். அந்த வரிசையில் இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா பிளாக் கலர் பேனா, ஒயிட் கலர் பேப்பர் இருந்தால் போதும். இதை வச்சுக்கிட்டே நம்ம ஒருத்தரை ஈஸியாக வசியம் பண்ணிடலாம். மந்திரங்கள் எதுவும் ஜபம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் எந்திரத்தை வரைஞ்சால் மட்டும் போதும், நிச்சய பலன் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்துக்கு போயிடுவோம். எப்படி வரையாது, இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. மற்ற கலர் பேனா பயன்படுத்தாதீங்க. வெறும் ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா மாத்திரம் பயன்படுத்துங்க. வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ரகசியமாக பண்ணுங்கள், ஆண்களும் ரகசியமாக பண்ணுங்கள். யாருக்கும் தெரியாமல் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இது செஞ்சதை யாருக்கும் வெளியே சொல்லக்கூடாது. உடனடி பலன் வேண்டும்னாக்கா இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிப்பது அவசியம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்துக்கு போயிடலாம். எப்படி வர்றதுன்னு நான் காமிச்சிடுறேன்னா, ரொம்ப சின்ன எந்திரம், சிம்பிளான எந்திரம், அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடியது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இந்த பக்கத்துலேருந்து ஒரு கோடு போடுங்க, இந்த பக்கத்துலேருந்து ஒரு கோடு போடுங்க, இங்கேருந்து இப்படி ஒரு கோடு, இங்கேருந்து இப்படி ஒரு கோடு. ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது 786. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த இடத்துல 20 போடுங்க, இந்த இடத்துல 60 போடுங்க. நான் எப்படி ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. இந்த இடத்துல 20, இந்த இடத்துல 60 போடுங்க, இந்த இடத்துல 60 போடுங்க, இந்த இடத்துல 20 போடுங்க, இங்கே 40, இங்கே 40, இங்கே 40. இப்படி ஃபில் பண்ணி முடிச்சோணும். நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. ஃபில் பண்ணி முடிச்சப்பறம் பெயர்கள் கீழே எழுதணும். நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை இங்கே போடுங்க.
பேர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடணும். உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை இந்த எந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடிச்சுக்கோங்க. நல்லா எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சிருங்க. மடிச்சிட்டு டேப் போட்டு சுற்றலாம் அல்லது நூலால் கட்டி இதை வந்து பூ பூக்கிற செடி கீழே புதைங்க. ரோஜா பூவோ மல்லிகை பூவோ எந்த பூ பூக்கிற செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பூ பூக்கிற செடி கீழே ரொம்பலாம் பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விரலால் கொஞ்சம் மண்ணை விலக்கி விட்டு அதுக்குள்ளார வச்சு மண்ணால் மூடிட்டாலே போதும். இதற்காக நீங்கள் பெரிய பள்ளம்லாம் தோண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மூடிட்ட பிறகு நீங்கள் சைலண்ட்டாக திரும்பி பார்க்காம வந்துடணும், அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.